தஞ்சையை முத்தரையர்கள் என்று இந்த சோழர்கள் வெற்றி பெற்றார்கள். வரலாற்றுல அந்த ஒரு வரியை எழுதி வச்சிருக்கான். சேர்றா, தஞ்சாவூரை முத்தரையர்கள் ஆண்டு கொண்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து சோழர்கள் பெற்றார்கள்னா சோழர்கள் வானத்திலிருந்து குதிச்சு வந்தானா? இந்த சோழர் என்பவர் யார்? இந்த சோழருக்கு முன்பு முத்தரையர்கள் எத்தனை ஆண்டு தஞ்சாவூரை ஆண்டான்? அவர்கள் காலகட்டத்தில் 300 ஆண்டு காலமாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தால் அவன் கட்டிய கோயில்கள் என்ன? அவன் வெட்டிய குளங்கள் என்ன? அவன் நடத்திய அரசாட்சி என்ன? நீ சொல்கின்ற இந்த ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், இந்த சேர நாடாக இருக்கட்டும், பாண்டிய மன்னராக இருக்கட்டும், இல்ல பன்னவர் மன்னராக இருக்கட்டும், எந்த அயோக்கிய பையனா தமிழ்ல எழுதி வச்சான்? எவன் தமிழ்ல எழுதி வச்சான்? ராஜராஜ சோழ தமிழ்ல எழுதினானா? இல்ல பாண்டிய மன்ன தமிழ்ல எழுதினானா? இல்ல பன்னவர் தமிழ்ல எழுதினானா? என் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இந்த 3 பேத்துக்கு அப்ப 1900 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழில் மெய்கீர்த்தி எழுதிய முதல் மன்ன, முதல் மன்ன தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்ல எழுதி வச்சிருக்காங்க, தமிழ்ல எழுதி வச்சிருக்காரு நம்ம பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். அவரோட வம்சம் நம்ம தெரிஞ்சுக்கோங்க. இவங்க சொல்ற விட்டு ஆட்டிட்டு இருக்காங்க பாருங்க, சேர சோழ பாண்டியர்னு. ஐயருக்கு வால் பிடிச்சவங்க, ஐயருக்கு வால் பிடிச்சவங்க இவங்களாம். சமஸ்கிருதத்துல எழுதி வச்சான், சமஸ்கிருதத்துல பாட வச்சா எழுதி வச்சான். நிலம் இல்லாதவர்களுக்கு நிலத்தை பிரித்து கொடுத்த ஒரே அரசாட்சி பேரரசர் அரசாட்சி. கம்யூனிஸ்ட் கொள்கை என்னடா மண்ணாங்கட்டி கம்யூனிஸ்ட் கொள்கை. இப்ப 100 வருஷத்துல, 100 வருஷத்துல என்ன மண்ணாங்கட்டி கம்யூனிஸ்ட் கொள்கை? 25 கோடியை வாங்கி கூட்டி கொடுத்த கொள்கை. இந்த தேர்தலில் எத்தனை கோடி வாங்க போறாங்கன்னு தெரியல. போன பாராளுமன்ற தேர்தலில் இப்ப போய் நாக்க தொங்க போட்டு வாங்கியிருக்கான் பாருங்க 2 சீட்டு. கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் இந்திய கம்யூனிஸ்டும் தாய்மார்கள் தெரிஞ்சுக்கோங்க. இங்க 4 பேர் சோப்பு கொடியை பிடிச்சிட்டு வருவான், செருப்பால் அடிக்கணும். போன தேர்தலில் ஸ்டாலின் போய் 25 கோடியை வாங்கினாங்க. யாரை எவ்வளவு போய் அழகு வச்சாலும் தெரியல இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க. ஆமாங்க, 25 கோடி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 10 கோடி, இந்திய கம்யூனிஸ்ட் 5 கோடி வாங்கி மதுரையிலையும் கோயம்புத்தூர் திருப்பூர்னு சொல்லிட்டு 4 இடத்துல புண்ணு ஏதோ பண்ணாங்க. இப்போ போய் யார் காலில் போய் நக்கி என்ன விழுந்தாங்களோ 2 சீட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்க நிற்பாங்கன்னு பார்ப்போம். அவங்க ஊழல் தெரிஞ்சிடும் இப்போ 10 நாள்ல.
அந்த கம்யூனிஸ்ட் சொல்கின்ற பொது உடைமை என் மன்னர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக நிலம் இல்லாதவனுக்கு இந்த நாட்டை பிரித்து விவசாயம் அனைவரும் செய்ய வேண்டும், நிலம் இல்லாதவன் இருக்கக்கூடாது என்று நிலத்தை பிரித்து கொடுத்தது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். கல்வெட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, கல்வெட்டு இருக்கு. ஆதாரத்தோட பேசுறோம், உரிமையோட பேசுறோம். குருகுல கல்வி இந்த சாதி மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று இந்த தேசத்துல 2000 ஆண்டுகளாக இருந்துச்சு. அதை உடைத்து தகர்த்தெறிந்தவர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். அனைவருக்கும் மத கல்வி, சமதர்ம கல்வி. இப்ப கலைஞர் சொன்ன சமச்சீர் கல்வி இல்ல, மண்ணாங்கட்டி கல்வியை கொண்டு வந்து வச்சாரு இங்க. சமதர்ம கல்வி. அதுக்குதான் துறவியர்கள் பெருமக்கள் பெருமனார் துறவிகள் பேரவைகள் சேர்ந்து நம் வாழும் பேரரசுக்கு சமநீதி போராளி என்று பெயர் வச்சார்கள். ஏன்? சமதர்ம நீதியை, சமதர்ம கல்வியை, சமதர்ம உரிமையை தன் ஆளும் காலத்தில் வழங்கியவர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். அந்த வம்சத்தை சேர்ந்தவர். ஆனா நம்ம இன்று யாருக்கு வாக்களிக்கிறோம், எதற்கு வாக்களிக்கிறோம், அவர்கள் ஆட்சி செய்து ஆட்சிக்கு வந்தால் நம்ம என்ன செய்வார்கள் என்று தெரியாமல் நம்ம வாழ்ந்து விட்டு இத்தனை வருஷம். விடுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. தெரியாத வரைக்கும் தவறு இல்லை. ஆனா தான் யார் என்பதை தெரிந்ததுக்கு அப்புறம் திருப்பி ஓட்டுற வாங்கிக்கிட்டு பிரியாணியை வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதோட கேவலம் கட்ட வாழ்க்கை கம்யூனிஸ்டுக்காரன் சொல்ல மாதிரி தான் அப்புறம் நானும் சொல்லுவேன். நமக்கான கட்சி வந்து விட்டது. இடப்பங்கீடு உரிமை என்பது 30வது பொதுக்கூட்டம், 31 30வது பொதுக்கூட்டம், 30வது பொதுக்கூட்டம். இந்த எந்த கட்சிக்கும் சமூக நீதி, இந்த சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இந்த நாட்டிலே சமூக நீதி அடகு வைத்தது, குழி தோண்டி புதைத்தது, அதை காப்பாற்றுறது நாங்க தான் சொல்லிட்டு பீத்திக்குவோம் பீத்திக்குவோம். இந்த திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தேசிய கட்சி நேத்து வந்து இந்த பிஜேபி காரனும். சென்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் ஐயா மோடி அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஐயா மோடி அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னு சொல்லுங்க பாப்போம். உங்க ஏரியா வாக்கு, உங்க ஏரியா சம்பந்தப்பட்டது. ஐயா மோடி அவர்கள் சொன்னாங்க, என்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன வாக்காளர்கள், ராமேஸ்வரம் வாக்காளர்கள் மறந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க. ஐயா மோடி சொன்னார், வாக்குறுதி சொல்லிட்டு போனாரு. இங்க பிரச்சாரத்துக்கு வந்தார்ல 2019, ஞாபகம் இருக்கா?
காசிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கிறோமோ, காசியை எவ்வளவு புனரமைப்பு பண்றோமோ, அதே இது இந்த ராமேஸ்வரத்திற்கும் நாங்கள் நிதி ஒதுக்குவோம், ராமேஸ்வரத்தை டெவலப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போனார் இந்த மோடி. கரெக்டா கரெக்ட் இல்லையா? ரெக்கார்டு இருக்கு. சொன்னார் மோடி, ராமேஸ்வரத்தை நீட்டி நிப்பாட்டுவோம்னாரு.